வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை தொடங்கிய ஈரான், மத்திய கிழக்கில் மற்றும் ஒரு மோதல். பதிலடிக்கு இஸ்ரேல் முயன்றால் முடிவு மோசமாகும், ஈரான் எச்சரிக்கை. ஈரான் செய்த பெரும் குற்றத்திற்கு விலை கொடுத்தே ஆக வேண்டும், இஸ்ரேல் பிரதமர் சூளுரை. இஸ்ரேலை தாக்கும் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்த அமெரிக்க இராணுவத்திற்கு ஜோ பைடன் உத்தரவு. எல்லையை தாண்டிய ஈரான் தாக்குதல் உறுதி என்கின்றார் எதிர்க்கட்சித் தலைவர். லெபனான் நாட்டுக்குள் நுழைந்த இஸ்ரேல் படைகள் மறுக்கும் ஹிஸ்புல்லா. ராணுவ பட்ஜெட்டை இருபத்தி ஐந்து சதவீதம் அதிகரிக்கும் ரஷ்யா, புடினின் அதிரடி முடிவு. அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்தது போலவே இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. உள்ளூர் நேரப்படி நேற்றிரவு சுமார் ஏழு முப்பது மணியளவில் இஸ்ரேலின் ஜெருசலேம் மீது டசன் கணக்கான ஏவுகணைகள் பாய்ந்து சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலின் முக்கிய கடற்கரை நகரங்களை நோக்கி ஈரான் தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. சில ஏவுகணைகள் இஸ்ரேல் ராணுவத்தால் தடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் பல ஏவுகணைகள் கடற்கரை நகரங்கள் மற்றும் மத்திய இஸ்ரேலை நோக்கி தொடர்ந்து சென்றது என்றே தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ், ஜெருசலேம் பகுதிகளில் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. மத்திய இஸ்ரேல் முழுவதும் வான்வெளி தாக்குதல் நடத்த எச்சரிக்கை சைரன்கள் ஒலிக்கப்பட்டிருக்கிறது. சுமார் பத்து நிமிட இடைவெளிக்கு பிறகு இன்னொரு திசையிலிருந்து ஈரான் இரண்டாவது கட்ட ஏவுகணை தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. இஸ்ரேலின் மீது ஈரான் தாக்குதல் நடத்தப்போவதாக நேற்று மாலை முதல் பரபரப்பாக செய்திகள் வெளியாகின. மாலையில் இஸ்ரேல் மீது ஈரானால் சுமார் இருநூறு ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் கூறியுள்ளது. இந்த நிலையில் தங்கள் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏவுகணை தாக்குதல் தொடங்கப்பட்டதை போன்ற வீடியோ காட்சிகளை ஈரான் தொலைக்காட்சிகள் வெளியிட்டன. பல ஏவுகணைகள் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டதாக ஈரான் தெரிவித்தது. இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகள் ஏவியதை ஈரான் உறுதிப்படுத்தும் அறிக்கை ஒன்று அந்த நாட்டு அரசு தொலைக்காட்சியில் வெளியானது. ஈரான் மீதான இஸ்ரேலின் தொடர் தாக்குதல்களுக்கு கட்டாயம் பழி தீர்க்கப்படும் என ஈரான் ஏற்கனவே சபதம் செய்திருந்தது. மேலும் ஹிஸ்புல்லா மீதான தாக்குதல் ஈரானுக்கு வருகை தந்திருந்த ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்ட விவகாரமும் ஈரானை கொந்தளிக்க செய்திருக்கிறது. இந்த நிலையிலேயே இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலுக்கு ஈரான் தயாராகி வருவதாகவும் அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்தது. இந்த நிலையில் ஈரான் தற்போது நூற்றி எண்பது பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது வீசி அதிரடி தாக்குதலை நடத்தியுள்ளது. இதேவேளை கடந்த ஏப்ரலில் இஸ்ரேல் மீது ட்ரோன்கள், குரூஸ் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஈரான் ஏவியது. வெளியான தகவலில் நூற்றி எழுபது ட்ரோன்கள், முப்பது குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் நூற்றி இருபது பாலிஸ்டிக் ஏவுகணைகளை மொத்தமாக இஸ்ரேல் மீது ஏவியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேல் மீது சுமார் இருநூறு ஏவுகணைகளை வீசி அதிரடி தாக்குதலை முன்னெடுத்த ஈரான் தாக்குதலை தொடர்ந்து முடிவு மிக மோசமாக இருக்கும் என மிரட்டல் விடுத்துள்ளது. ஈரான் இஸ்ரேல் மீது ஏவிய ஏவுகணைகளில் எண்பத்தி ஆறு சதவீதம் இலக்கை தாக்கியதாகவே ஈரான் தரப்பு தெரிவித்திருக்கிறது. இதனை அடுத்து ஈரானின் புரட்சிகர காவலர்கள் படையினர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இஸ்ரேல் மீதான தாக்குதலை தற்போது தாங்கள் முடித்துக் கொள்வதாகவும், ஆனால் இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் தரப்பிலிருந்து தாக்குதல் முன்னெடுக்கப்படும் நிலையில் முடிவு மிக மோசமாக இருக்கும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஈரானின் நடவடிக்கை தொடர்பில் ஏற்கனவே அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்திருந்ததுடன் விளைவுகள் மோசமாக இருக்கும் எனவும் எச்சரிக்கை விடுத்திருந்தது. ஆனால் அமெரிக்காவின் மிரட்டலை கண்டுகொள்ளாத ஈரான் சுமார் இருநூறு ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது ஏவியது. தொடர்புடைய தாக்குதல் காணொலியை ஈரானிய செய்தி ஊடகங்கள் வெளியிட்டு துணிச்சல் மிகுந்த ஈரானிய மக்கள் என குறிப்பிட்டுள்ளனர். கடந்த ஏப்ரலில் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலுக்கு பிறகு செவ்வாயன்று இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய இரண்டாவது தாக்குதல் இதுவாகும். டமாஸ்கஸில் உள்ள ஈரான் துணை தூதரகம் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலுக்கு பதிலடியாக குறித்த தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் இஸ்ரேல் மற்றும் அதன் நட்பு நாடுகளால் ஈரானின் மொத்த தாக்குதலும் முறியடிக்கப்பட்டது. ஆனால் தற்போது ஏவுகணையை மட்டுமே தாக்குதலுக்காக பயன்படுத்திய ஈரான் சுமார் எண்பத்தி ஆறு சதவிகித இலக்கையும் தாக்கியுள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேமில் வான் தாக்குதல் குறித்து எச்சரிக்கும் சைரன் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டே இருந்தது. மேலும் மக்கள் அனைவரும் அருகில் உள்ள பதுங்கு குழிகளில் சென்று பாதுகாப்பாக இருக்கும்படி செல்போன் மூலமும் தொலைக்காட்சி வாயிலாகவும் எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டன. ஈரானின் ஏவுகணை தாக்குதலில் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்து உடனடி தகவல் இல்லை. இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது எக்ஸ் வலைதளத்தில் வீடியோ பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் பேசிய அவர், ஈரான் பெரிய தவறை செய்துவிட்டது, அதற்கான விலை அவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும். இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதல் தோல்வியடைந்துள்ளது. நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கான நமது உறுதியையும் எதிரிகளுக்கு பதிலடி கொடுப்பதற்கான நமது உறுதியையும் ஈரானின் ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ளவில்லை என பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இதேவேளை எங்களுடன் மோத வேண்டாம் என இஸ்ரேலுக்கு ஈரான் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இது தொடர்பாக ஈரான் அதிபர் மசூத் பெசெஷ்கியான் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட பதிவில், ஈரான் மக்களின் நலனை பாதுகாக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஈரான் போரை விரும்பவில்லை என நெதன்யாகு புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடன் மோத வேண்டாம், ஆனால் எந்த அச்சுறுத்தல் வந்தாலும் ஈரான் வலிமையாக எதிர்கொள்ளும் என பதிவிட்டிருந்தார். ஈரான் இஸ்ரேல் மீது பதிலடி தாக்குதல் நடவடிக்கையாக நேற்றைய தினம் இஸ்ரேலை டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம் பகுதிகளில் ஏவுகணைகளை வீசி தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த சூழலில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மற்றும் துணை அதிபர் கமலா ஹாரிஸ் ஆகியோர் இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானிய தாக்குதலை வெள்ளை மாளிகை சூழ்நிலை அறையில் இருந்து கண்காணித்து வந்ததாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. மேலும் ஈரான் ராணுவத்தின் தாக்குதல்களுக்கு எதிராக இஸ்ரேலின் பாதுகாப்பிற்கு உதவுமாறும் இஸ்ரேலை குறிவைத்து தாக்கும் ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்துமாறும் அமெரிக்க ராணுவத்திற்கு அதிபர் ஜோ பைடன் உத்தரவிட்டிருந்ததாகவும் வெள்ளை மாளிகை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ள நிலையில் இஸ்ரேலின் எதிர்க்கட்சியான தேசிய ஒற்றுமை கட்சியின் தலைவரான பென்னி கான்ஸ் ஈரானின் தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், ஈரான் மீண்டும் எல்லையை தாண்டியுள்ளது. இஸ்ரேல் அரசு பல ஆண்டு காலமாக ஈரானை தாக்கும் திறன்களை கொண்டுள்ளது. மேலும் அரசாங்கம் வலிமையுடனும் உறுதியுடனும் செயற்பட முழு ஆதரவை கொண்டுள்ளது. எங்கள் நோக்கம் தெளிவாக உள்ளது. யாராக இருந்தாலும் தாக்குதல்கள் நடத்தப்படும் என கூறியுள்ளார். இதேவேளை ஈரான் நேற்றிரவு மேற்கொண்ட தாக்குதல் நடவடிக்கை மத்திய கிழக்கை போர் பதற்றத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த நிலையில் மத்திய கிழக்கு நாடுகளில் நிலவும் மோதலின் ஒரு பெரிய தாக்குதலாக ஜெருசலேமில் உள்ள பழைய நகரத்தின் மீது நூற்றுக்கணக்கான ஈரானிய ஏவுகணைகள் மழை போல் பொழிந்த காட்சிகளை இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக தனது எக்ஸ் வலைதளத்தில் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் ஜூதர்களின் புனித தலமான ஜெருசலேமில் உள்ள பழைய நகரத்தின் மீது ஈரானிய ஏவுகணைகள் மழை பொழிவதை பாருங்கள், இதுவே ஈரானிய ஆட்சியின் இலக்கு, இதுதான் அனைவருக்கும் என அதில் இஸ்ரேலிய ராணுவமும் பதிவிட்டுள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பின் தடுப்பு காவல் பிரிவின் தளபதி மற்றும் அவர்களுடைய செயற்குழுவின் உறுப்பினரான நபில் குவாவக் என்பவரை இஸ்ரேல் ராணுவம் தாக்கி அழித்தது. தொடர்ந்து இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்ட செய்தியில் ஹிஸ்புல்லா அமைப்பில் உள்ள தளபதிகளை கொல்வதற்காக தொடர் தாக்குதல் நடத்தப்படும், இஸ்ரேல் மக்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் யாருக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லா அமைப்பின் துணைத் தலைவராக செயல்பட்டு வரும் நஜீம் ஹாசிம் இஸ்ரேல் தரைவழியே தாக்குதல் நடத்த முடிவெடுத்துவிட்டால் லெபனானை பாதுகாக்க போராட ஹிஸ்புல்லா அமைப்பின் போராளிகள் தயாராக உள்ளனர் எனவும் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கு எதிராக தொடர்ந்து போரிடுவோம் என உறுதி கூறிய அவர் நீண்ட கால போருக்கு தயாராக இருக்கிறோம் எனவும் கூறியுள்ளார். இந்த நிலையில் லெபனான் மீது தரைவழி தாக்குதலை நடத்த இஸ்ரேல் தயாராகிவிட்டது என தகவல் வெளியானது. அவர்கள் லெபனான் நாட்டுக்குள் நுழைந்து விட்டனர் எனவும் கூறப்பட்டது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லா அமைப்பின் செய்தி தொடர்பாளர் முகமது அபிபி வெளியிட்ட அறிவிப்பில் லெபனான் நாட்டுக்குள் இஸ்ரேல் படைகள் நுழைந்து விட்டன என்பது பொய்யான தகவல் என தெளிவுபடுத்தியுள்ளார். லெபனான் நாட்டுக்குள் நுழைய முயற்சிக்கும் எதிரி படைகளை நேரடியாக எதிர்கொள்ள ஹிஸ்புல்லா போராளிகள் தயாராக உள்ளனர் எனவும் அவர் கூறியுள்ளார். இஸ்ரேலின் மத்திய பகுதியில் நடுத்தர ரக ஏவுகணைகளை வீசி ஹிஸ்புல்லா அமைப்பு தாக்குதல் நடத்தியது. இது பற்றி குறிப்பிட்ட அவர் இது ஒரு தொடக்கம் மட்டுமே என கூறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பாதுகாப்புத்துறைக்கான பட்ஜெட் நிதி ஒதுக்கீட்டை இதுவரை இல்லாத அளவுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் உயர்த்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் முடிவு செய்துள்ளார். இது குறித்து அந்த நாட்டு நாடாளுமன்ற வலைதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரைவு பட்ஜெட் ஆவணத்தில் பாதுகாப்புத்துறைக்கு ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது லட்சம் கோடி ரூபாய், அதாவது சுமார் ரூபாய் ஆயிரத்து இருநூற்றி எட்டு லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது இராணுவத்துக்கு இதுவரை இல்லாத அதிகபட்ச பட்ஜெட் ஒதுக்கீடு ஆகும். மேலும் இராணுவ பட்ஜெட் ஒதுக்கீட்டில் பழைய உச்சம் தொட்டிருந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டை விட இது சுமார் மூன்று லட்சம் கோடி ரூபாய் அதிகம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் மீது தொடுத்துள்ள போர் மூன்றாவது ஆண்டை நெருங்கும் சூழலில் இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டிருப்பது பிற சமூக விவகாரங்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் புடினின் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது. உக்ரைன் போர் தொடங்கிய பிறகு ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட தடைகளால் அந்த நாட்டின் பொருளாதாரம் சீர்குலையும். அதனால் புடினின் போர் ஆர்வம் குறையும் என எதிர்பார்த்த மேற்கத்திய நாடுகளுக்கு இந்த தகவல் பெரும் ஏமாற்றத்தை அளிக்கும் எனவும் கருதப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.